Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா எதுவும் உதிராமல் மீன் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த மீனாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரையோட ரசம் மட்டும் இருந்தாலே போதும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பவுலில் 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு, தேவையான அளவு பொடியுப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா 1 டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்தெடுத்ததுக்கப்புறமா மீனில் மசாலா சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி இந்த மாதிரி 4 பீஸ் வெள மீன் எடுத்திருக்கேன். எந்த மீனாக இருந்தாலும் இந்த மசாலா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனில் எல்லா பகுதியிலையும் மசாலா படும்படியாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நெத்தலி மீன் ஃப்ரை, நெத்தலி மீன் குழம்பு காம்போ ரெசிபி போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. எல்லாமே மசாலா தடவி வச்சாச்சு. அதிகமாக மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணவங்களா இருந்தால் கூட இந்த மாதிரி மசாலா தடவி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மீன் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீனை பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே மீனை சேர்த்திங்கன்னா மீன் அடியில் ஒட்டுறது மாதிரி இருக்கும். அதிகமாக எண்ணெய் சேர்த்து பொரிச்சிருக்கிறத விட இந்த மாதிரி குறைவாக எண்ணெய் சேர்த்து பொரிச்சிருக்கும் போது மசாலா எதுவும் உதிராமல் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மிதமான தீயில மூடி வச்சு பொரிச்செடுத்துடலாம். இந்த மாதிரி மூடி வச்சு பொரிச்செடுக்கிறதால மீனும் நல்லா வெந்துடும், எண்ணெயும் குறைவாக தான் தேவைப்படும். ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறிச்சு விட்டுக்கலாம். தீ ரொம்ப அதிகமாக வச்சு பொரிச்செடுத்தீங்கன்னா மேல் பகுதியில் சீக்கிரமாக வெந்துடும், உள்பகுதியில் வேகாமல் இருக்கும். ரொம்ப குறைவாக தீ வச்சிட்டிங்கன்னா மசாலா பிரிஞ்சு போயிடும். மிதமான தீயில வச்சு தானே பொரிச்செடுத்துக்கோங்க. மறிச்சு விட்டதுக்கப்புறமா திரும்ப மூடி வச்சு வேக வச்சிடலாம். மறு சைடு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து திரும்ப ஒரு வாட்டி மறிச்சு விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும்போது கம கமன் நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மூடி வச்சு பொரிச்செடுக்கிறதால மேல் பகுதியில் முருகலாகவும் உள் பகுதியில் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். நல்ல மசாலாவோடு இருக்குது. இதோட வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, ரசம் மட்டும் இருந்தாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.